ஹாய் அஸ்லாம் வலைக்கம் இந்த ஒரு நல்ல டேஸ்ட்டு ஸ்நாக்ஸ் ஆக நீங்கள் ஒர்க் ஆக்கி எங்க உண்டல்லே ஒப்பி யாரை யாரோ இதுவே ஆக்குவார் அத்தனை டேஸ்ட்டு உண்டு வருது எங்கே ஆக்குறேன்னு நோக்கா தூரம் நானும் ஒரு ஜெண்டு டேபிள் ஸ்பூன் அத்தரம் எண்ணெய் எடுத்துகிறேன் அதுக்கு இப்போ ஒரு ஜெண்டு காய் மழை ஒரு நாலஞ்சு பெல்லுள்ளி ஒரு சிறு பீஸ் இஞ்சிங்கனா நல்லா ஜப்பி திட்டுறேன் இப்போ நீங்கள் ஜப்பி திட காய் இல்லை உண்டலே செறி செடி பீஸ் ஆக்கி திடறாங்க ஜப்பி திட்டேங்க நல்ல ஒரு நல்ல டேஸ்ட்டாக ஜப்பி திட்டேங்க இதில் வந்து தெல்லு பச்சைமான பொண்டு எடுத்துரு தெல்லு நேரம் ஃப்ரை ஆகும் ஒரு நிமிஷம் ஃப்ரை ஆக்கிங்குமே எவும் அதில் பின்னாடி இதுக்கு ஒரு நீரில் எடுத்துகிறேன் ஒரு நீரில் இங்கேனா சரி சரி பீஸ் ஆக்கி தீட்டு வரும் நீர்லி வெள்ளை சைஸ் நீரில் எடுத்துகிறேன் இதரமாக இந்த மாதிரி தெல்லு நிறையா எங்கேனா தெல்லு சாஃப்டாக ஒருத்தல் தெல் ஃப்ரை ஆக்கிறோம் இந்த இத்தராக எங்குமே இப்போ இதுக்கு ಕ್ಯಾರೆಟ್ ಇಡ್ರೆ ಅವರು ಪಾದು ಕ್ಯಾರೆಟ್ ಇಡೋರು ಇನ್ನೇನೆ ಚಾಪಾಕಿತಿಡೋರು ಚಾಪಾಕಿ ಇಲ್ಲ ಮುಂದಲ್ಲಿ ಚರ್ಚಿ ತಿಟ್ಟೆಂಗು ಮಾವು ಚೆರ ಚೆರ ಪೀಸ್ ಹಾಕಿ ತಿರೋರು ಬೆಲೆ ಬೆಲೆ ಪೀಸ್ ಇಡಂಡ ಇದನ್ನ ಅದರ ಚಾಪಾಕಿಟ್ರೆ ಇದನ್ನು ಮುಕ್ಕೋರು ತೆಲ್ ಇನ್ನೇನು ಫ್ರೈ ಹಾಕೋರು ಅದ್ರಲ್ಲಿ ಪೇಣ್ಮೆ ಹತ್ತರ ಉಪ್ಪಿಡೋರು ಪೆಲ್ ಮನೆ ಎಲ್ರ ಕೊಡಿ ಉಪ್ಪು ನೋಕಿತಿಡೋರು சொன்ன உண்டல் நாங்கள் கீமா தூக்கு உப்பிட்டு வேப்பாட்டி தீக்கிற அது இறச்சி கீமா இடத்துறேன் இது நான் உப்பு மஞ்சள் பொடி பின்ன இஞ்சி வெள்ளுள்ளி பேஸ்ட்டு தெலுங்கு நல்ல முல்ல ஒரு பொடி இட்டது வேப்பாட்டிடுறேன் இரச்சிர கீமா இறச்சி கீம இந்த இறச்சி சிறு சீர பீஸாக்கியது வேப்பாட்டி திட்டங்க மாவு அதில் ஒரு ஜெண்டு ஜெண்டு ஸ்பூன் தண்ணியில் இந்த வேப்பாட்டி தண்ணி இருந்திங்க பீத்தவரு செம்மை பீத்தந்த ஒரு ஜெண்டு ஸ்பூன் இந்த பீத்தவரு பின்ன ஒரு தெல்லு கரம் மசாலா பொடி பின்னா ஒரு பாதி ஸ்பூனும் நல்ல முள்ளுற பொடி ஒரு பாதி ஸ்பூனும் ஜீரத்தை பொடி ஜீரப்பொடிச்சது அதில் பின்ன ரெண்டு ஸ்பூனும் டொமேட்டோ கச்சப்பிட்றேன் டொமாட்டோ கெச்சப்பட்ட பதிலுக்கு நீங்கள் டொமேட்டோ வேணும் யூஸ் ஆக்கா ஒரு சரி மீடியம் சைஸ் டொமேட்டோ எடுத்தது அது இட்ரீங் குண்டு இல்லை நீங்கள் இது இது ஃப்ரை ஆக்குறாரில் நீருள்ளி அடுத்த தெல்லு ஃப்ரை ஆக்கியாலும் போய் நப்பு இடரும் இதில் நான் ஒரு ஸ்பூனும் சோயா சாஸ் வீத்துறேன் ಮೀದಿ ತಂದು ಇದ್ರೆ ನಲ್ಲಿ ಮೇತಿ ಎಲ್ಲ ಕೈಲಿದಾಕೋರು ಚೆಂದ ಇದ್ರ ತಣ್ಣೀರ ಅಂಶಲಲ್ಲಿಂದ ನಲ್ಲೇ ಬತ್ತಟ್ಟಿದ ನಲ್ಲಿ ಇಂಗೆ ಬತ್ತಿ ನಲ್ಲಿ ಮುದ್ದೆ ಐತೆ ಕಿಟ್ರಲ್ಲಿ ಇಪ್ಪ ಇದು ಜಂಡು ಬಟಾಟೆ ಇಡ್ತಾರೆ ನಾ ಅದೂಡೆ ಮ್ಯಾಶ್ ಹಾಕಿಟ್ರೆ ಮೂನ್ ಬಟಾಟೆ ಬೇಪಾಟಿ ತೆಡ್ತಾರೆ ಇದ್ರ ತೆಲು ಉಪ್ಪಿಟ್ಟು ಬೇಪಾಟಿ ಬಟಾಟ ನೀವು ಉಪ್ಪಿಡಂಡು ಬೇಪಾಟಿಂಗೇ ಬಸ್ ಬೇನೆ ತೆಲು ಉಪ್ಪಿಡೋರು ಅದ್ರ ಪದಕ್ಕೆ ಒಂದು ಪಾದಿ ಸ್ಪೂನ್ ಒರ ಕ್ಯಾನ್ ಇಟ್ಟು ಉಂಟು ಇದಲ್ಲಿ ಇಟ್ಟು ತಂದು ನಲ್ಲೇ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು ಈ ನಂಗೆ ಹಾಕಿ ವೆಚ್ಚ ಕೀಮಂ ಪಟಾಟ ಎಲ್ಲುಂಡಲ್ಲ ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಆಗಿಟ್ಟು ಇದು ಚೆಂದಾಡಿ ಮೇಲೆ ಹಾಕೋರು ಇದು ಗ್ಯಾಸ್ಲೆ ವೆಚ್ಚಿದ್ದೇ ಹಾಕೋರು ತೀ ಚರಿಗೆ ತೀಲಿ ವೆಚ್ಚಿ ತೀದ್ರೆ ತಣ್ಣೀರಂಸಲ್ಲಿಂದಿಂಗೆ ಇದು ಎಲ್ಲ ಬತ್ತರಲ್ಲಿ ಹೇಗೆ ನೆಲ್ಲ ಹಾಕೊಂಬತ್ತು ಅವರಿಗೆ ಆರರು ತಣ್ಣೀರ ವಸಲ್ಲಿಂದಿಂಗೆ ಇದೆ ಈ ಥರ ಹೆಂಗ ಮೇಯೋ ಇಪ್ಪ ಗ್ಯಾಸ್ ಬಂದಾಕಿದ್ದೋರು ಸೈಡ್ಲಿಕ್ಕೆ ಚಪ್ಪಾ ಹೊಟ್ಟು இதோட நான் ஜெண்டு பட்டாட்டை எடுத்துகிறேன் மீடியம் சைஸ் பட்டாட்டை இதில் இப்போ தோல் எடுத்து துண்டலி ஒது இது பீஸாக்குறோம் நாங்கள் ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸுக்கெல்லாம் பீஸ் ஆக்கிடலையே அங்கே பீஸாக்குறது ஐ சைஸ் பீஸாக்குறோம் இப்போ அதை தண்ணி எடுத்துகிற இது நாங்கள் வேப்பாட்டு அதை நான் தண்ணி எடுத்துகிறேன் அதுக்கு ஒரு பாதி டேபிள் ஸ்பூன் தர உப்படுறேன் இப்போ நாங்கள் கட்டாக்கி வச்ச பட்டாட்டு உண்டல்லி அது இடம் அது இட்டு துண்டல்லி இதில் வந்து நாங்கள் வேப்பாட்டி எடுக்க வேப்பாடி நல்ல வேப்பாட்டாண்டா ಅವ್ರು ತೆಲ್ಲು ಹಿಂಗನ ತುಳಿಯೊಂಬಲ್ಲಿ ಅವರ್ಗತ್ತಿಗೇನು ಉಪ್ಪಲ್ಲಿ ಇಟ್ಟು ಹಿಂಗನ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಹೊಡ್ಕೋರು ಎಲ್ಲ ಅವ್ರು ತಲ್ಲಾಡಿ ಮೇಲೆ ಹಾಕೋರು ಅದ್ಲು ಐದು ಥರದ್ದೆಲ್ಲ ಫಸ್ಟಿಗೆ ತೆಲ್ಲು ತುಳಿಯೋ ಮಂಡಲ್ಲಿ ತೆಲ್ಲು ತುಳಿಯೊಂಬರ ಮೊದಲು ಪಿನ್ನ ಅವ್ರ ಓರ್ ನಿಮಿಷ ತೆಲು ತುಳ್ಳು ಬಾಟೋರು ತೆಲು ಬಾಯಿ ಬಾಟೋರು ಅದ್ಲು ಪಿನ್ನೆ ಗ್ಯಾಸ್ ಬಂದಾತಿದ್ರೆ ಇಟ್ಕೊರು ಚಮ ಬಾ ಬಾಟಂಡ ಅವ್ರು ತೆಲು ಬೆಂದೆ ಮೇಯ್ಯವು இப்போ நீங்கள் இங்கே ஆக்கும் கைலாம் பட்டாட்டது ஃபிரீஸ் ஆக்கி அது கிட்டுறல்லே அது எடுத்துங்கும் அவங்காட்டில் கிட்டுறல்ல ரெடி தூட நோக்கி நான் நல்லாக்கி ரெடி ஆக்கி வைச்சிடேன் இப்போ நான் ஆக்கி வச்சு ஸ்டப்பிங் உண்டில் அது எடுத்து கைலிங்க உண்டாக்கோ இங்கே உண்டாக்கிட்டு பின்னா பட்டாட்டரு அது வேப்படி வச்சு பட்டாட்ட உண்டில் அதில் ஒரு பீஸ் எடுத்துட்டு இங்கே மிட்லுக்கு குத்தி கொடுக்கோரும் இங்கே மிட்லுக்கு ஆவா நடுவு சைட் இங்கே குத்தியெங்க் நோக்கியாருல்ல பூத்தையல்ல நீங்கள் காண்டல்லே இந்த இதே போல ஆக்கிங்க அதில் பின்னா இது கையில் இதுங்க கையில் இங்கே தெல்லிங்க பிரெஸ் ஆக்கி கொடுத்தங்கை கன்னியத்துக்கு கஞ்சியமி நோக்கி தலை நீங்கள் இது எல்லாம் நான் ரெடியாகி வீச்சுறேன் இப்போ இது இப்போ முட்டைக்கு வேணும் நீங்கள் முட்டைக்கு முக்கிய தும்மாக்க முட்டை தெ மைத கலிக்கி தங்க நக்கூட நான் காலி மைதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோன்ஃபோர் ஒரு தெல்லுப்பெடுத்துறேன் பின்னா ப்ளட் க்ரம்ஸ் எடுத்துறேன் മൈതും ഉണ്ടല്ലേ ചമ്മത്തിയെല്ലാം ഉപ്പുമാക്കണ്ട ചമ്മത്ത് അപ്പം ആക്കാണ്ട് ഇതാ ഈ സൈസ് കളിക്കാൻ കഴിത്ത് നോക്കിയാറല്ലേ കൊണ്ട് ചെയ്തല്ലേ നിങ്ങൾക്ക് ഇപ്പം ഞങ്ങൾ നോർമലെല്ലാം കായ്ക്കില്ലേ അതേ ഇഷ്ടമെയ്യും അതിൽ പിന്നെ അധികം മുക്കിട്ട് പിന്നെ ബ്രെഡ് ക്രംസ് ഫുള്ള് കോട്ടാക്കോറും ഫുള്ള് കോട്ടാക്കോ ഇങ്ങനെ സൈഡിലെല്ലാം ഫുള്ള് കവറാക്കോറും ചന്ത ബ്രെഡ് ക്രംസ് എല്ലാം നല്ല പിടിക്കട്ട് എന്താ നോക്കരുമല്ല ഇങ്ങനെ നല്ല പിടിക്കണം அந்தூரம் நோக்கி நான் எல்லா தூரம் ரெடியாகி இது இப்போ வேணும் எனக்கு ஃப்ரீசரில் வேணும் எங்கும்பிக்க ஒரு ஒரு வாரம் இன்னும் பேக்காந்தும் மாவுல படுக்காவில்ல பின் அப்பத்துக்கு காய்க்கிறங்க அப்பத்துக்கும் காய்க்க என்ிங்கனால் காயும் பின்னா ஒன்றில் இட்டு கொடுக்கறோம் இப்போ ஒரு சைடு காஞ்சால் பின்ன இன்னொரு சைடு டர்னாக்கி கொடுத்தங்கைங்க இங்கே திரச்சிட்டு மறச்சிட்டு இட்டு எல்லாம் சந்தை காய்ச்சி அங்கே மீன் அந்த சானல் சப்ஸ்கிரைப் ஆக்கோரு வெல்லைக்கன் பிரெஸ் ஆக்கோரு வீடியோ இஷ்ட லைக்ரோ லைக் மறக்கண்டா நோக்கியாரல்ல தூடெல்லாம் நான் காய்ச்சு ரெடியாக்கி வைச்சிர நல்ல டேஸ்ட் அவரு நீங்க எந்த நல்ல இஷ்டம் இதுப்போ எரிச்சில எரிச்சிரோதல்க்கு கோழீலும் ஆக்க இது நோக்கிற தூரந்து நானும் ஓப்பன் ஆக்கி காட்டுறேன் நினைக்க நல்ல டேஸ்ட் அவரு நீங்கள் அவர்காக்கிங்க உண்டல் பின்னாடி யார யாரோ இதுவே ஆகுவார் அத்தரோ டேஸ்ட் உண்டு எந்த நீங்கள் அவர் ஆக்கோரு ட்ரை ஆக்கோரு అందరైన్ డౌట్ ఉండాలి నాకు కమెంట్ ఆకీ ఫ్రెండ్స్ రిలేటివ్ ఎలా షేర్ ఆకు ఇన్షాల్ నెక్స్ట్ వారు వీడియో తిట్ ఓకే బాయ్